ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய் விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்க கடவுளுக்கு ஒரு நிமிடம் போதுமானது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிடு. தோல்வி ஏற்பட்டவுடன் நமக்கு ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லை என்று காரணம் சொல்லாமல் திட்டம் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. குழந்தையே, வாழ்வில் வெற்றி நிச்சயம். நாம் யாருக்காக வாழ்கின்றோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கின்றார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. நீங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கும் செயல் உன் எதிர்காலத்தை கட்டமைத்து கொண்டு இருக்கிறது என்பதை மறவாதே. உன்னிடம் எது இருக்கின்றதோ அதை வைத்து மகிழ்ச்சியுடன் இரு. ஏனெனில் பலர் எதுவுமே இல்லாமல் இங்கே வாழ்க்கையை கஷ்டத்துடன் கழிக்கிறார்கள். கடவுளுக்கு நன்றி சொல் குழந்தையே. கோபமான கேள்விகளுக்கு கூட கனிவான பதில் தருகின்றார் என்றால் அவர்கள் கோபப்பட தெரியாதவர்கள் இல்லை. அவர்களின் கோபத்தை விட உன் உறவை முக்கியமாக கருதுகின்றார்கள் என்று அர்த்தம். இப்படிப்பட்டவர்களை தொலைத்து விடாதே குழந்தையே. அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணமே. உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. சில நிகழ்வுகளை மறக்கவும் பல தவறுகளை மன்னிக்கவும் கற்றுக்கொண்டால் போதும், நிம்மதி என்றும் நிலைத்திருக்கும். கலங்காமல் இரு. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பத்தை ரசி, துன்பத்தை சகித்துக்கொள். எங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம், ஏங்கினால் வருத்தம். நில்லாது ஓடுவதே பொருந்தும். நதி போல் வளைந்து நெளிந்து ஓடு, இலக்கை எட்டும் வரை.
உலகில் அவ நம்பிக்கையில் நம்பிக்கை வைப்பவர்கள் அதிகம். ஆனால் நம்பிக்கையில் நம்பிக்கை வைப்பவர்கள் மிக குறைவு. நம்பிக்கையே வாழ்க்கை தங்கமே. நம்பிக்கையோடு இரு. உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்து கொள்கின்றேன். அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவாய். ஆசை அதிகமானால் துன்பப்படுவாய். பெரியது எது, சிறியது எது? புயல் அடித்து விழுந்து கிடக்கும் பெரிய மரங்கள் மத்தியில் விழுந்து விடாத சிறு புல்லின் கம்பீரம் சிறந்ததே. இதில் சிறியது எது, பெரியது எது, எதை சொல்வேன் நான்? உருவத்தில் சிறியதாக இருக்கும் புல்லை போல தைரியமாக உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். மனதில் ஆயிரம் வலிகள் இருக்கும். ஆனால் அதை சொல்வதற்கு உனக்கு சில நேரங்களில் கண்ணீர் மட்டுமே மொழியாக இருக்கிறது. ரசிக்கத் தெரிந்தால் கருப்பு கூட அழகுதான். புரிந்து கொண்டால் வெறுப்பு கூட அன்புதான். குழந்தையே, வேகமாக சொல்வதை விட சரியான பாதையில் விவேகத்துடன் செல்வதே புத்திசாலித்தனம். குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவதாக பார். அந்த குறை உன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். இனி நீ தேடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. கடந்து போன வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் நினைக்காதே குழந்தையே. கவலையும் கண்ணீரும் தான் வரும். தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது கிடைக்காது என்பது போன்றுதான் எதுவுமே உனக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும். அது அப்பொழுது உன்னை வந்து சேரும். கைரேகையைப் போன்றே ஒவ்வொருவரும் தனிப்பட்டவர். ஒருவர் போல் எல்லோரும் இருக்க முடியாது. அன்புக்கு ஆண் பெண் வேறுபாடு தேவையில்லை. வயது வரம்பும் தேவையில்லை. உண்மையான அன்பும் வஞ்சமில்லாத மனமும் இயல்பான குணமும் நேர்த்தியான ஒழுக்கம் மட்டுமே வேண்டும் குழந்தையே. பிறரிடம் நாம் அன்பு காட்டுவது சில நேரங்களில் நமக்கு பாடமாக அமைகிறது. நாம் காட்டும் அன்பு நம்மை காயப்படுத்துகின்றது. மேலே எறிந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றும் அழிவதில்லை.
தவறுவிட்ட அன்பு எவ்வளவு தேடினாலும் மீண்டும் கிடைக்காது. வாழ்க்கையில் வீணாக நடந்ததையும் கடந்ததையும் மறந்துவிடு குழந்தையே. இனி கடப்பதையும் நடப்பதையும் கவனமாக கையாளுங்கள். நல்லவனை அவமானப்படுத்த முடியும், கேவலமானவனை அவமானப்படுத்த முடியாது. இதை புரிந்து கொள் குழந்தையே. இறைவனிடம் நாம் சிறந்த பிரார்த்தனை என்பது நற்குணங்களுக்கு ஏற்ப நம்மை நாமே வடிவமைத்து கொள்வதாகும். எனவே எப்பொழுதும் நல்ல எண்ணத்துடனும் யாரையும் வஞ்சிக்காத ஒருவராக இருந்தாலே நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக அப்பா நான் இருக்கின்றேன். எல்லோராலும் கவனிக்கப்படுபவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவனே நிம்மதியாக வாழ்கின்றான். பல கேள்விகளுக்கு ஒரு பதிலும் அதுவும் தாமதமாக வந்தால் அங்கு நாம் நிராகரிக்கப்படுகின்றோம் என்று அர்த்தம். குழந்தையே, வளைந்து கொடு, தவறில்லை. ஆனால் உடைந்து விடாமல் பார் உன் தன்மானத்தை. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகின்றது. நான் வாக்கு மீற மாட்டேன் குழந்தையே. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நான் உனக்கு உனக்கானதை அமைத்து தருவேன். என் தங்கமே, நீ விரும்பிய வேலையை நான் வாங்கித் தருவேன் என்று ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். மறுபடியும் நீ அதையே கேட்கிறாய். நான் ஒருபோதும் என் வார்த்தைக்கு மீற மாட்டேன் குழந்தையே. நான் சொன்னது சொன்னதுதான், நிச்சயமாக நடக்கும். பொறுத்திருந்து பார். நடக்க போகும் அதிசயத்தை. வாழ்க்கையில் உயர நினைப்பவன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான், யாரையும் ஏமாற்றவும் மாட்டான். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பவை மர்மமாக புதிர்கொண்டு இருக்கின்றதா? உன் மனதில் இருப்பது ஒன்று, வெளியில் நீ நடப்பது வேறொன்று திகழ்கின்றது. உன் கையில் இருந்து ஏதோ ஒன்று நழுவுவது போன்று தோன்றுகிறது. உன்னை மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன்மேல் சிக்கியுள்ளது குழந்தையே. அதன் பிடியில் இருந்து மோதிக்கொண்டு இருக்கிறாய். அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள். உன் கையில் இருந்து உன் நிலைப்பாட்டை நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளது. அதை மீண்டும் உன்னில் தருவேன். தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டையில் தன்னிலை மாறி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ, அதை போலவே தான் நீ மாயை என்னும் தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி நீ துயரப்படுகிறாய். உன் மனம் அதில் காயப்பட்டு இருக்கலாம். சுய நினைவை இழந்தது போன்று ஒரு நினைவு. யோசித்தால் ஒரு மாயை ஆட்கொண்டிருப்பது ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை சூழ்கின்றது என்பது தெரியும். அதனால் உன்னை மாயை சூழ்ந்துள்ளது என்பதை உணர்கின்றாய். அதனால் உன் புத்தி ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கின்றது. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள் குழந்தையே. கோபம் நீ தரும் உனக்கு ஒரு தண்டனை. உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் வழி. மற்றவர்களை உன்னிடம் இருந்து தொலைவில் நீயே ஆக்குவதற்கு வித்துக்கொள். கோபம் ஒரு நாளும் நல்லது அல்ல. கோபத்தை குறைத்து அமைதியாக இரு. அமைதியை கடைபிடி. நிச்சயம் நல்லதே நடக்கும். உன்னை பெரிய சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் எல்லாம் நான் வெளியே எடுத்துள்ளேன். நீ சந்திப்பது சிறிது பிரச்சனைதான். அதில் இருந்து எப்படி வெளிக்கொண்டு வருவது என்று எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. நீ கூடிய விரைவில் எல்லா பிரச்சனையில் இருந்து வெளியே வருவாய்.
நான் இருக்கும் பொழுது எதற்கு பயம்? பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன்? வாழ்க்கையை புரிந்தவன் வாட மாட்டான், நீச்சல் தெரிந்தவன் மூழ்க மாட்டான். அன்பை கேட்டு வாங்காதே, அக்கறையை சொல்லி பெறாதே, காதலை பிச்சை எடுக்காதே. இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதே. திமிர்கொள், தனிமையில் செயல்படு, திறமையை செதுக்கு, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். யாரெல்லாம் விட்டாலும் பூமி சுற்றும் குழந்தையே, உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வருபவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. உனக்கு நீ மட்டுமே நிரந்தரமான உறவு. கலங்காதே, உன் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ தேடிவிடாதே. உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பார்ப்பதற்கு சிக்கலாகத்தான் இருக்கும், ஆனால் பயணிக்க ஆரம்பித்தால் எளிமையாக இருக்கும். அது போலத்தான் வாழ்க்கையும். சலிப்பளிக்காமல் பயணத்தை மேற்கொள். கஷ்டப்பட்டு அடைந்த எதுவும் நமக்கு துன்பம் தராது. இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் அடைய நினைத்தால் இன்பமும் தராது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிதான் குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் செல்லமே, என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னை ஏன் நீயே வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதோடு என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமே. உன் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேனே. எதற்காக பட்டினியாக இருக்கிறாய்? போய் சாப்பிடு குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும் குழந்தையே. என் அன்பு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேன். கவலை ஏன் உனக்கு? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு ஜெயத்தை மட்டும் கொடுக்க போகின்றேன். சந்தோஷத்தை மட்டும் காண்பாய். மகிழ்ச்சியாக இரு.
உன் குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்னை நினைத்து என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டு இரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?